வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் நல்ல இனிய காலை வணக்கம். நிறையா பேர் எனக்காக ஃபோன் பண்ணீங்க. நேற்று லைவில் அழுததை பார்த்துட்டு நிறையா பேர் வந்து எனக்காக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி, அண்ணே அழுகாதீங்கண்ணே, நாங்கள் இருக்கோம்ண்ணே, கவலைப்படாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி நிறைய ஆறுதல் சொன்ன எனது சகோதரிகளுக்கும் எனது மாப்பிள்ளைகளுக்கும் எல்லாருக்குமே முதல்ல வந்து நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ஏதோ எதுவுமே இல்லை, யாரும் இல்லாத ஒரு அனாதையாக என்னை உணர்ந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் எனக்காக எல்லாமா நாங்கள் இருக்கோம், உங்கள் கூட பிறக்காத தங்கச்சிங்களாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு ஆதரவுலையும் நீங்கள் கூட பேசுகிற அந்த ஆறுதலான வார்த்தைகள்லையும் தான் இந்த உடம்புல அந்த உசுறு தங்கியிருக்கு. அது மாத்திரம் உண்மையை நான் வந்து கண்டிப்பாக மனசார ஒத்துக்கிறேன். நேற்று நடந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நான் எதையுமே முழுசாக சொல்லலை. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு, எதனால் இந்த சண்டை, ஏன் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட நான் எந்த டீட்டெயிலுமே நேற்று சொல்லலை. வந்தேன், லைவில் உட்காந்தேன். உட்காந்த உடனே என்னுடைய முகத்தை பார்த்துட்டு, என் முகத்தில் தெரிகிற கவலையை பார்த்துட்டு, அண்ணன் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில சகோதரிகள் கேட்ட உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது தினசரி என்னைய கலகலப்பாகவே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு நேற்று நான் வந்து அப்படி வந்து உட்கார்ந்து வெளியில் சிரித்தேன், காமெடி பண்ணேன், வீடியோக்களுக்கு கமெண்ட் போட்டதுக்கு ரிப்ளை பண்ணேன். ஆனாலும் என் மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு மனக்கவலையும், ஒரு அதாவது எப்படா நம்ம அதை வந்து பேசுவோம், நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எப்படா வெளியே தீர்த்து அப்படியே கொட்டுவோம் அப்படிங்கிற அளவுக்கு மனவேதனையெல்லாம் அடக்கிக்கிட்டு தான் வந்தேன். அந்த அளவுக்கு தான் அங்கே வீட்லேயும் சண்டை முடிஞ்சு அவளும் சொல்லி விட்டது, சூர்யாவும் சொல்லி விட்டதும் அதுதான். எந்த விஷயத்தையும் போய் மீடியாவுக்குள்ளே பேசக்கூடாது, வீடியோ போட்டோமா போட்ட மணிக்கு வந்தோமா அப்படின்னு இருக்கணும், எதாக இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ளே நம்மளே பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நடந்த சண்டைக்கு என்கிட்ட காலில் விழுந்து அழுதா. என் காலை பிடிச்சிக்கிட்டு கதறினது அழுதது எல்லாமே உண்மைதான். அவள் அழுகாமல் இல்லை, என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்காம இல்லை. என்னால் ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம் என்ன தான் அடிச்சுவிட்டு அப்புறம் வந்துக்கிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாக போயிருமா? கடவுளறிய நான் பேசுகிறதெல்லாம் உண்மை, இதில் எந்த வித பொய்யும் கிடையாது. நான் சொல்கிறது நேற்று மத்தியானம் ரெண்டு பேருமே சாப்பிட்டோம், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டோம். உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து இவ என்ன பண்ணிட்டா, பள்ளிக்கூடத்துக்கு ஃபோன் பண்ணி அந்த திலீபாவுடைய டீச்சருக்கு ஃபோனை போட்டு ஒரு 1/4 மணி நேரம் பேசினான். என் பிள்ளை நல்லா படிக்கணும், அவன் நல்லா படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கி விட்டுருங்க, அவன் தான் எனக்கு உலகம் எல்லாம் அப்படி இப்படின்னு சொன்னால் ரைட்டு, எல்லாமே ஓகே. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிறது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னு சொன்னால் அவங்க பாடம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸ்கூலில் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணக்கூடாது முதல்ல. ரெண்டாவது, சரி பேசுகிற பேச வந்த விஷயத்தை நீ நார்மலாக இருக்கும்போது பேசுனா ஓகே. நீ சரக்கை போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு டீச்சர்கிட்ட ஃபோனை போட்டுட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக போட்டு அவங்களுடைய வேலையை கெடுத்து அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணால், இப்போ நான் வந்து இப்போ அவள் லைவ்லேயே வந்து சில வார்த்தைகளை விடுவா, நான் லைவை கட் பண்ணுவேன். சில பேச்சுக்கள் பேசுவா, இப்பெல்லாம் பேசக்கூடாதுன்னு கட் பண்ணுவேன். சில நேரங்களில் எமோஷனலாக ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்தை போய் விழுந்துடும். அதுக்கு தான் நான் கட் பண்ணுறது. நார்மலாக போதை இல்லாமல் தெளிவாக நீ வீடியோவில் பேசுகிற மாதிரி ஃபோன்லேயும் வந்து நார்மல் டேஸில் பேசலாம். சரக்கு அடிச்சுட்டு பேசணுங்கிற அவசியம் இல்லை. நேற்று நீ சரக்கு அடிச்சுட்டு ஸ்கூலில் உள்ள வாத்தியாருக்கு அந்த மேடத்துக்கு ஃபோனை போட்டு முக்கால் மணி நேரமாக நீ பேசுகிற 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 பேசிக்கிட்டே இருக்க, அவங்களுக்கு வேலை கிடையாதா? நான் என்ன பண்ணேன், ஒரு அளவுக்கு பார்த்தேன். அதுக்கப்புறம் பசி வேறு வந்துருச்சு. சரி சாப்பிடணும், சரி சாப்பிடவா, நம்ம ஒத்தையில் விட்டுட்டு போனால் அதுக்கு என்ன சொல்லுவா, இந்த என்னையை விட்டுட்டு நீ போய் சாப்பிட்டேன்னு சொல்லி அதுக்கு ஒரு சண்டை போடுவாள். நான் அதனால தான் என்ன பண்ணேன், இங்கே வா போதும், இதோட நிப்பாட்டு, அவங்களுக்கு வேலை கிடக்கு, அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணாத. ஒரே தான் உட்காந்துக்கிட்டு டீச்சர்கிட்ட போய் அழுது ஒப்பாரி வச்சு உன் பிள்ளைய பார்த்துக்கிற போகிறாங்க, முடிஞ்சு போச்சு, என் பிள்ளைய அப்படி கொண்டு வாங்க இப்படி கொண்டு வாங்க, அது இது, அவன் கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் எல்லாம் நீ பேசுகிறது ரைட்டு. நீ அழுகிறத கேட்குறதுக்கு அவங்க என்ன ஒரு நார்மலான நேரத்தில் பேசுனதோட விட்டுறணும். பேசிக்கிட்டே இருந்தோன்னே நான் என்ன பண்ணேன், ஃபோனை வாங்கி கட் பண்ணி விட்டேன். போதும், அவங்க பாவம், அவங்க டீச்சர் வேலையை பார்க்கட்டும், நீ வாட்டுக்கு போய் உன் வேலையை பாரு, சாப்பாடை போடு, சாப்பிடுவோம், மணி வந்து 3 மணி ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு சண்டை ஆரம்பிச்சிச்சு. சண்டை ஆரம்பித்து என்னைய வந்து காட்டுத்தனமான மூர்க்கத்தனமான தாக்குதல், என்னை அடித்து இந்த மண்டை உச்சி மண்டை, இந்த நேற்று நைட்டு உங்கள் சுமியத்தைக்கிட்ட வந்து நான் காட்டுறேன், இந்த மண்டையை வந்து இப்படி உள்ளே போய் முடி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தெரியலை, இந்த முடியை உள்ளே இப்படி கையை வச்சு இப்படி தேய்ச்சி பாருங்கங்கிற இந்த இடத்துல வந்து சுமி இப்படி தேய்ச்சி பார்க்குது, புஷ்ஷுன்னு வீங்கி போச்சு இந்த இடத்துல மண்டை, உச்ச மண்டை. இதே இந்த இடத்துல இல்லாமல் கொஞ்சம் தள்ளி பின்மண்டையில் என் போய் சுவரில் போய் முட்டி என் மண்டை அடித்து பேந்திருந்தா நேரம் என்ன ஆயிருக்கும், பிரெயின் டெட் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், காயத்தை பாருங்கள், இந்த இடத்துல இந்த பார்த்தீங்களா காயம் தெரியுதா, கிழிச்சு விட்ட காயம், காது கிட்ட இங்கனக்குள்ளே கிழிச்சு விட்ட காயம். அதுபோல் இந்த என் கையில் கடிச்சு வச்சது, இந்த இடத்துல கடிச்சு அப்படியே இந்த இடமே அப்படியே வந்து கண்ணி போகுது. இந்த இன்னைக்கு சிகப்பாக தெரியுது, இன்னும் ஒரு 2 நாளில் பாருங்களேன் இந்த இடம் அப்படியே கருப்பாயிரும், கருப்பாகி கண்ணி போயிடும். கையை பிடிச்சி கடித்து, மண்டையை பிடிச்சி செவரோட முட்டி, இங்கே கீரலை போட்டு அவள் கையில் நெகத்தை வச்சு கிழிச்சு விட்டு, இது போக எனக்கு உடம்புல என்ன சொல்ல முடியாத இடங்கள் எல்லாம் சொல்ல முடியாத வலிகள் வேதனைகள் அவ்வளவு. நைட்டு படுத்தேன், காலைல எந்திரிக்கிறேன், உடம்பெல்லாம் அப்படியே ரணமாக வலிக்குது. அந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக நீ என்னை எதுக்கு தாக்கணும்? உனக்கு நான் ஏதாவது குறை வச்சுருக்கேனா? இல்லை என்னைய மாதிரி ஒரு பொறுமைசாலியாக பார்க்க முடியுமா? உனக்கு சாப்பாட்டிலேருந்து திங்கிறதுக்கு உங்கிறதுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், எல்லா வகையிலையும் செலவு பண்ணுறேன், எங்கே போனாலும் உன்னைய கூட்டு போகிறேன், கார்லேயே கூட்டு போகிறேன் வர்றேன், அதை கூட விடுங்க. உனக்கு எதில் குறை இருக்குது? வாழ்க்கையில் வந்து ஒருத்தவங்களுக்கு என்ன தேவை? ஒரு பெண்ணாக இருக்கிறவங்களுக்கு ஒரு கணவனாக இல்லாட்டினா கூட உனக்கு நான் எல்லா வகையிலையும் உனக்கு வந்து திருப்தியாக எல்லாம் செஞ்சு உன்னைய பார்த்துக்கிட்டு பண தேவையிலேருந்து என்னுடைய வருமானத்திலேருந்து எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து உன்னைய எந்த சங்கடத்துக்கும் ஆளாக்காமல், இல்லை உன் பிள்ளைங்க விஷயத்தில் எதுவும் நான் வந்து நீ அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்கிறேன்னா, இல்லை நீ ஏதாவது ஆடம்பர பொருட்கள் வாங்குறியே உன்னை எதுவும் வாங்காத வைக்காதன்னு சொல்கிறேன்னா, ட்ரெஸ்ஸு ஆர்டர் போடுறியே வேணாம்னு சொல்கிறேன்னா, எல்லா வகையிலையும் உனக்கு வந்து வளைஞ்சு கொடுத்து உனக்கு வந்து ஒரு அடிமையாக நான் அதாவது ஒரு கணவன் மனைவியை கட்டுப்படுத்தலாம், ஒரு ஆம்பளை ஒரு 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 பொண்ணுக்கிட்ட வந்து சரி அடக்கமாறுன்னு சொல்லி சொல்லலாம், அடங்கி போகலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நல்ல கணவனுக்கு அடங்கி போகிறது மனைவிகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஏதாவது குறை இருந்தால் குற்றம் இருந்தால் தானே. எதுவுமே இல்லாமல் எல்லாமே கிடச்சிக்கிட்டு இருக்கிற நீ எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு பண வகையிலேருந்து எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கிட்டு ராஜ வாழ்க்கை ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க நீ இந்த மாதிரி மூர்க்கத்தனமாக தாக்கலாமா? ஒருத்தனை போட்டு தேவையில்லாமல் அடிக்கலாமா? இதுக்கு பேர் என்ன? பெண்ணாதிக்கமா? ஆணாதிக்கம்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன தலைகீழ இருக்குது? வாழ்க்கையில் இப்போ சம்பாரித்து கொடுக்குற புருஷன் லட்சக்கணக்காக சம்பாரித்து கொடுக்குறவன், ஆயிரக்கணக்கில் சம்பாரித்து கொடுக்குறவனுங்க ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபாய்க்கு வேலை பார்த்து சம்பாரிச்சிட்டு வர்றவனே கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே பொண்டாட்டி கையால் காப்பி, அப்புறம் வந்து ஏதாவது முடியலைன்னா கை கால் அமுக்கி விடுறது, இன்னும் எவ்வளவோ மனைவியாக பார்த்து கணவனுக்கு இப்படி நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கானே, இந்த வாழ்க்கைக்கு காரணம் யார்? நம்ம புருஷன் தானே, அவனுக்கு நம்ம பணிவிட செய்கிறதே பெரும் பாக்கியம்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நீ வந்து எனக்கு பொண்டாட்டியும் கிடையாது. நீ எங்கே இருந்த? ஒரு காலத்தில் ஒரு மூலையில் ஒரு செட்டிப்பாளையங்கிற ஒரு ஊரில், திருப்பூரில் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன ஒரு இந்த 10க்கு 10 ரூம் கூட கிடையாது. நீ எப்படி இருந்தங்கிறது நீ கொஞ்சம் யோசிச்சுப்பார். இன்றைக்கி வாழ்க்கையில் நீ எப்படி இருக்கங்கிறதையும் கொஞ்சம் யோசிச்சுப்பார். நீ சொல்கிற நான் இல்லாட்டினா நீ சிக்கா, நீ இல்லாட்டினா நான் வந்து இந்நேரம் வந்து ஒரு பெரிய செலிப்ரிட்டி ஆகிருப்பேன், நான் இந்நேரம் சின்ன திரையிலையும் வெள்ளித்திரையிலையும் மின்னியிருப்பேன், என்னைய வந்து அரசியல்வாதிகளும் ரியல் எஸ்டேட் அதிபர்களும் எனக்காக வரிசையில் நிற்கிறாங்க. ஏன் இதே 5 வருஷத்துக்கு முன்னால் வரிசையில் நிற்கலையா? அப்போவே இப்போ நான் இல்லாமல் தானே இருந்தேன். இதே வந்து நீ வந்து பெரிய ராஜபோக வாழ்க்கை, நீ ஒரு டிக்டாக் பிரபலம் தானே, அப்போவே நீ வந்து பெரிய ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்துருக்க வேண்டியதானே, ஏன் வாழலை? அப்போ உனக்கு அப்போ நான் இருந்தேனா? இல்லை இல்லை. அப்போ நீ அந்த வாழ்க்கையை அப்போவே வாழ்ந்துருக்க வேண்டியதானே. இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு நான் வந்து நீ இல்லாட்டினா நான் நேரம் பெரிய வாழ்க்கைக்கு போயிருப்பேன், நான் வந்து பெரிய டான், நான் பெரிய யூடியூப் பிரபலம், நான் பெரிய செலிப்ரிட்டி, நான் வந்து அப்படி இப்படிங்கிறீல. இதே 5 வருஷத்துக்கு முன்னால் நான் இல்லாதப்ப நீ நான் எப்படி இருந்த? படு கேவலமாக கிடந்த. வீட்டுக்குள்ளே ஒரு கழுவி போடுறதுக்கு கூட ஒரு தொட்டி கிடையாது. வெளியில் உட்காந்துக்கிட்டு அந்த பாத்திரங்களை பூரா அள்ளி போட்டு அங்கே தான் நீ வந்து விளக்குவ. வீட்டுக்குள்ளே ஒரு வாஷிங் மிஷின் கிடையாது. துவைக்கிறதுக்கு கூட வெளியில் உள்ள கல்லில் போய், அந்த ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஃபுல்லாக வெளியே வந்து அந்த துவக்கல் போட்டிருப்பாங்க அடித்து துவைக்கிறதுக்கு. அங்கே தான் வந்து அந்த கல்லில் துவைச்சி நீ வந்து பாத்திரங்களை வெளியே போட்டு கழுவிக்கிட்டு ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸை விட லோ கிளாஸில் தான் நீ இருந்த.
ரொம்ப வந்து ஒரு கஷ்டப்படுற குடும்பமாக இருந்த. நான் வந்தப்போ உன் குடும்ப சூழ்நிலையை பூரா சொன்னேன். நான் என்ன குறை வச்சேன்? சரி ரைட்டு, எனக்கு என் வருமானத்தில் ஒரு பகுதியை தர்றேன்னு சொல்லி உனக்காக வாழ்க்கை கொடுத்து நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முழுசாக என்னை எடுத்துக்கிட்டேன். அப்போவும் நான் சொல்கிறேன், என் குடும்பம் வந்து என்னை விட்டு போகலை. நீ சொல்கிற மாதிரிலாம் வந்து சுமி வந்து 4 வருஷம் 5 வருஷமாக போய் இந்த அங்கே போய் வாழ்ந்தா, மெட்ராஸில் இருந்தா, சரத்து கூட வாழ்ந்தா, அருணாட்டு கூட வாழ்ந்தா, அந்த கதையே கிடையாது. நான் சொல்கிறேன் ஓப்பனாக, அவங்க மருத்துவத்துக்காக தான் அங்கே போயிட்டு வந்தாங்க சென்னைக்கு. மற்றபடி வந்து அவங்க மதுரையில் என் மகன் வீட்டில் தான் முழுக்க முழுக்க இருந்தாங்க. நானே ஜெயிலிருந்து வந்து என் மகனுக்கு எனக்கு அப்போ சண்டை. நான் உன் கூட சேர்ந்ததுனால என் மகனுக்கு எனக்கு சண்டை. நான் வீட்டுக்கு வரமாட்டேன். வெளியிலேருந்தே பலசரக்கு ஜாமான் இதெல்லாமே வாங்கி கொடுத்துட்டு வெளியில தான் இருந்தேனே தவிர, நீ நினைக்கிற மாதிரி 4 வருஷமாக போய் அவள் குடும்பம் நடத்தினா, 4 வருஷமாக குடும்பம் நடத்தினா நீ பார்த்தியா சொல்லு? உனக்கு தெரியுமா? ஏதாவது தலையும் தெரியாமல் வாலும் புரியாமல் ஆடக்கூடாது. முழுசாக நீ என்னைய அபகரிச்ச. என் வாழ்க்கையில் உன் கூட உனக்கு வாழ்க்கை கொடுத்து, சரி உனக்காக நான் வந்து இரக்கம் பார்த்து பாவம் பார்த்து உன் கூட கொண்டு வந்ததுக்கு 2 நாளைக்கு உன்னைய வந்து பார்த்தேன். வாரத்தில் 2 நாள், சனி ஞாயிறு. அதுக்கப்புறம் வாரத்து முழுக்கவே உன் கூட 2 நாள் இங்கே வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் இங்கே வந்தேன். அப்புறம் மொத்தத்துக்கே என்னை முழுசாகவே நீ அபகரிச்சிட்ட. நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மொத்தமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து மெஸ்மிரிசம் பண்ணி என்னைய மூலச்செலவை பண்ணி முழுக்க முழுக்க உன் கூடயே நீ இருக்க வச்ச. சரி ரைட்டு ஓகே, அதோட போச்சா. அதுக்கப்புறம் என்னுடைய வருமானத்தையுமே வந்து நீயா பார்த்து என் குடும்பத்துக்கு செய்கிற அளவுக்கு மாற்றிட்ட. அந்த வர்ற வருமானத்தை பூரா நீ எடுத்துக்கிட்டு அதில் வர்ற கொஞ்சம் ஏதோ நானாக பார்த்து இந்தா இவ்வளோ இருக்குது, சரி போ, உன் வீட்டுக்கு போய் அதை வாங்கினியா இதை வாங்கினியா, சரி போ போ அப்படின்னு சொல்லி நீ விட்டு கொடுக்குற அளவுக்கு என் குடும்பத்தை வந்து நானே பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றினேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண, டைமிங் வாரத்தில் இப்போ தான் போகணும், இவ்வளவு நேரம் தான் அங்கே இருக்கணும், இத்தனை மணி நேரம் தான் நீ அங்கே இருக்கணும், இதுக்கு மேலே அங்கே இருந்தால் அடுத்தடுத்து ஃபோன் கால்கள் மல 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 மலன்னு 20 25 ஃபோனு தொடர்ச்சியாக வர, சாப்பிட நீ இங்கே வர்றியா இல்லை அங்கேயே இருக்கியா, சாப்பிட நீ இங்கே வர்றியா, மிரட்டுறது எதாக இருந்தாலும். சரி ரைட்டு ஓகே. அதுக்கும் வந்து நான் இங்கே வந்து சாப்பிடாம கூட சுமிக்கிட்ட சொல்லிட்டு, எப்பா யாராவது கேட்டால் நான் சாப்பிட்டேன்னு சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து உன் கூட உட்காந்து நான் சாப்பிட்ருக்கேன் எப்பயுமே. ஆக உனக்கு வந்து சாப்பாட்டு வகையில், உன் கூட நேரத்தை செலவு பண்ணுறதுல, பணத்தை செலவு பண்ணுறதுல எல்லாமே உனக்கு நான் நல்லதாக செஞ்சு உன் கூடவே இருந்து எவ்வளவு பேருடைய எதிர்ப்புகள் சொல்லாதவங்க பாக்கி கிடையாது. உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குங்க, உங்கள் பேரே வந்துட்டான், அவன் மழலையாக பேசுகிறான், இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் இந்த குடும்பத்தோடு வாழ்ந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என்றைக்குமே நிரந்தரம் வந்து உங்கள் குடும்பம் தானே. இதெல்லாம் வந்து அதை காசுக்காக தானே பழகுது, நல்லா புரிஞ்சுக்கங்கண்ணே. உங்களை மதிக்கலைனே, மிருகத்தனமாக அவள் அடிக்கிறானே உங்களை, என்றைக்கு உங்களுக்கு என்ன ஆகுமோ தெரியாதுனே. ஏற்கனவே இப்படி தான் உங்களை ஒரு தடவை மூக்கை உடச்சி அது போக வந்து படக்கூடாத இடத்தையெல்லாம் பிடிச்சி கிழிச்சு வச்சு என்னென்னமோ பண்ணி உங்களை கொடுமைப்படுத்தின. அப்போவே நீங்கள் வந்து மொத்தத்துக்கு விலகி இருக்கணும். ஆனால் அப்பையும் நீங்கள் கேட்காம திருப்பி போய் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அவங்க கூட. அவங்க அதுக்கு நன்றியாக இருந்தாங்களா? கிடையாது. திருப்பி வந்து உங்களை வச்சுக்கிட்டே ஃபோனில் வந்து இந்த சத்யாங்கிற பிள்ளைகிட்ட 1 லட்ச ரூபா கொடுத்தா நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பேரம் பேசினாங்க. யாராவது இப்படி செய்வாங்களானே? ஒருத்தவங்க நல்லா வச்சுக்கிறாங்க வருமானம், இவங்களுக்கு இதுக்கு மேலே என்னென்ன வேணும்? ஒரு காலத்தில் பிச்சை எடுக்காத குறையாக ஒரு மூலையில் கிடந்த நாய், இந்த எச்சக்கலை நாயை நீங்கள் கூப்பிட்டு வந்து இதுக்கு ஒரு ராஜபோக வாழ்க்கை கொடுத்தா, கணவனாக நினச்சி உங்களை நீங்கள் வந்து மனைவியாக நினச்சி வாழ்க்கை கொடுத்தீங்க. உங்களை எப்படி தங்கத்தட்டில் வச்சு தாங்கணும்? உங்களை வச்சுக்கிட்டே திருப்பி 1 லட்ச ரூபாய்க்கு இவ பேரம் பேசியிருக்கான்னா அப்போவே அவள் வந்து உங்கள் கூட இல்லைனே, அவள் பணத்துக்கு தானே இருக்கிறா, உங்களுக்கு பெரிய அவள் ஒரு துரோகினே அப்படின்னு சொல்லி அப்பையும் சொன்னீங்க. நான் அதையும் தாண்டி இவ கூட இருக்கேன்ல, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அடுத்தடுத்து சரி போயிட்டு போகுது, சரி போயிட்டு போகுது, அவளும் எங்கே போவா, அவள் போனால் அந்த அங்கிட்டு ஒரு கிழவி இருக்கா, அவள் உட்காந்துக்கிட்டு எதையாவது அவளை வந்து லாக் பண்ணி அவளுடைய வாழ்க்கையை வந்து பறிச்சிருவாளோ, அவங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம், திலீபா கோகுலுடைய எதிர்காலம் போயிருமுன்னு சொல்லித்தான் நானும் சரி சரி சரின்ட்டு போனால், ஒரு சண்டைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். இதுக்கு காரணமே இல்லாத சண்டை. நீ குடிச்சிட்டா, நேற்று முழுக்க முழுக்க காரணம் குடி தான். குடியின் போதையில் ஒரு பெண் சிக்குனா அந்த குடும்பம் எப்படி சிக்கி சின்னாவனமாகங்கிறதுக்கு உதாரணம் சூர்யா. நான் முழுக்க முழுக்க சொல்லுவேன், பெண்கள் வந்து குடிக்கவே கூடாது, அது மிகப்பெரிய தப்பு. சில பேர் வந்து ஏதோ பார்ப்போம், அங்கங்கே வந்து நம்ம கேள்விப்படுறோம், இந்த ரீல்ஸில் இதில் எல்லாம் பார்க்குறோம், ஏதாவது இந்த ட்ரெண்டிங் வைரலில் பார்ப்போம், ஏதாவது அத்தி பூத்தா மாதிரி எங்கேயாவது ஒரு பொம்பளை பிள்ளைங்க குடிக்கிறது அதை மாதிரி காட்டுவாங்க, நம்ம அதை பார்த்தே சங்கடப்படுவோம். இவளுக்கு குடி குடி குடி. இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, அப்போ நீங்கள் தானே வாங்கி கொடுக்குறீங்க எல்லாம். நான் வாங்கி கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் அவள் குடிக்கிறது குடிக்கிறது தான். இதே நான் மதுரையிலே இல்லை, 15 நாள் 20 நாள் பாண்டிச்சேரியில் இருந்தேன், அவள் குடிக்காமல் இருந்தாளா? அப்போ ஒரு குடிக்க அடிமையானவ தான் எப்போனாலும் குடிப்பாள். அது ஒருத்தன் கூட இருந்தாலும் சரி, அவன் இல்லைனாலும் சரி, ஆக மொத்தத்தில் அவள் வந்து ஒரு குடிக்க அடிமையான ஒருத்தி. இவளுக்கு குடிக்க அடிமையான குடியை குடிக்கிறாளா, அதோட போய் படுத்துடணும் பேசாமல் மூடிக்கிட்டு. ஆனால் குடிச்சிட்டு குடிச்சிட்டு என்ன பண்ணுறது, லைவ் வர்றது, அதில் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறது, பிதுக்கி காட்டுறது, இதில் வார்த்தைகளை கெட்ட வார்த்தைகளை விடுறது, லைவ்லேயே உட்காந்துக்கிட்டு ஆன்னு அலறுறது, கத்துறது, இதை மாதிரி உலகத்தில் எங்கேயா பார்த்துருக்கோமா? இப்போ எல்லாரும் தான் இருக்காங்க, குடித்தா அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இவ குடித்தா எல்லாமே செய்கிறா. அடி கத்துறது, வார்த்தைகளை விடுறது, தேவையில்லாமல் ஆபாசமான தன்னுடைய அங்கங்களை மார்பகங்களை காட்டுறது மீடியா முன்னால். இதையெல்லாம் தாண்டி இப்போ நான் கூட இருந்தால் என்னையை போட்டு அடித்து மூஞ்சி மோரையை கிழிக்கிறது. இப்படி ஒரு குடிகாரி உலகத்தில் யாராவது பார்த்துருக்கோமா சொல்லுங்கள்? இவ குடித்தா இவளுடைய நினைவில், ஆனால் குடிச்சு அது தெளிவானதுக்கப்புறம் அப்படியே நல்லவ மாதிரியே நடிக்கிறது.
இந்த வடிவேல் ஒரு படத்தில் செய்வார்ல, அது நாரவாயி இது வேறவாயி அப்படிம்பார்ல, அந்த மாதிரி குடி போதை தெளிய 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 ஐயோ நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சுக்கங்க, என்னை எதுவும் இது பண்ணிடாதீங்க, என்னை விட்டுட்டு போயிடாத சிக்கா அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே கெஞ்சி கெதறி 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 என்னை பிரெயின் வாஷ் பண்ணிடுறது. ஒன்று அன்பால் அடக்க பார்க்குறது, இல்லையா கெஞ்சி கெஞ்சி அழுகையால் அப்படியே பரிதாபத்தில் அடக்க பார்க்குறது. அது ரெண்டுக்கும் நான் கட்டுப்படலையா, மூணாவது அவள் எடுக்கிற ஆயுதம் வீடு தேடி வருவேன். நீ எங்கே இருந்தாலும் சரிதான், எந்த போலீஸை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், எதுனாலும் சரிதான், நான் உள்ளே போனாலும் பரவாயில்ல, வீட்டு வாசலில் நின்று தகராறு பண்ணுவேன். நீ எங்கே போயிடுவ, நீ என்ன பண்ணிடுவ, நான் இப்போ ஒன்றுமே இல்லை, எனக்கு இருக்கிற இடம் எந்தெந்த இடம், எங்கள் அம்மா வீடு ஒன்று, ரெண்டாவது இங்கே சுமி வீடு, மூணாவது அவள். இப்போ அவள் வீட்டில் ஒரு பிரச்சனை, நான் போய் எங்கள் அம்மா வீட்டில் போனால் நீங்களே பாருங்கள், இந்த 3 நாள் 4 நாளாக என்னால் ஒழுங்காக லைவ் போட முடியுதா? பயந்து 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 பேச வேண்டியதாக இருக்குது. இவன் வந்துருவாளோ வந்துருவாளோன்னு சொல்லி கதவை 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 எட்டி பார்த்துக்கிட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி இவன் முந்தா நாள் அப்படி தான் என்ன பண்ணா, முந்தா நாளைக்கு முத நாள் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டான். இதுக்கு முதல் என்ன பண்ணுவா, நான் ஏதாவது அன்பால் வந்தாலாம், அதாவது இப்போ பாட்டிலில் தண்ணி தீந்து போயிடும், நான் அப்படி <clears throat> தொண்டை அப்படி இருமுனேன், இப்படி ஒரு மாதிரி செருமுனேன் அப்படின்னு சொன்னால் உடனே வந்துடுறது, வண்டி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து தண்ணி தீந்து போச்சு, இந்தா குடிச்சிக்கா, என்னமோ ஊர் பக்கத்து வீட்டில் போய் வாங்கி தண்ணி குடிக்க மாட்டோமா, இவ ஒருத்தி தான் அப்படியே சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணுறாளாம், சிக்காவுக்காகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சிம்பத்தி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனையானால் உடனே வந்துடுறது அங்கேருந்து, என்ன நீ என்னையை பற்றி பேசுகிற, என்ன எங்கள் அப்பனை பற்றி பேசுகிற, எங்கள் அப்பாவை நீ பார்த்துருக்கியா, நான் என்ன கேட்டேன் உங்களுக்கே தெரியும். ஒரு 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 ஆள் என்ன செய்வாங்க, ஒரு குடிகாரனை பார்த்து ஒரு குடிகாரி என்ன கேட்பா, ஏப்பா உனக்கு என்ன தண்ணியை போட்டால் தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா இப்படின்னு கேட்குறது இயல்பு தானே, ஒரு மனுஷன் கேட்குறது தானே. அதே மாதிரி தான் ஒரு பொம்பளையை பார்த்து ஒரு ஆம்பளை கேட்கும்போது, ஏம்மா உனக்கு என்ன குடிச்சுப்புட்டா உனக்கு என்ன தகப்பனுக்கும் புருஷனுக்கும் வித்தியாசம் தெரியாதா, உடனே தகப்பன்ட்ட போய் படுத்துருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறது வந்து ஒரு சாதாரணமான பேச்சு தானே. குடினால இந்த மாதிரி நீ இப்படி பண்ணிடுவியான்னு கேட்குறது ஒரு இயற்கையான பேச்சு தானே. உடனே வந்துக்கிட்டு அதை எப்படி நீ வந்து எங்கள் அப்பாவை வந்து நீ பார்த்துருக்கியா, எங்கள் அப்பா கூட போய் என்னை போய் நீ படுக்க சொல்கிற, என்ன அர்த்தத்தில் பேசுகிற அப்படின்னா, நான் உங்கள் அப்பா கூட நான் உன்னை படுக்க சொல்லவே இல்லை, நான் சொன்ன அர்த்தத்தை நீ தவறாக புரிஞ்சுக்கிட்ட, உனக்கு இப்போ விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. என் சகோதரிகள் என்கிட்ட நான் கேட்குறதுக்காக நான் விளக்கம் கொடுக்குறேன். ஒரு ஆம்பளையை பார்த்து நீலாம் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கியா, குடிச்சிட்டா உனக்கு தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதான்னு கேட்குற மாதிரி தான் ஒரு பொம்பளையாக உன்னைய பார்த்து நான் கேட்டேன். நீலாம் வந்து உண்மையிலே வந்து உனக்கு என்ன அப்பனுக்கும் பிள்ளைக்கு வித்தியாசம் தெரியாதா, எதாக இருந்தாலும் போய் இது சாதாரணமாக கேட்குறது தான். உடனே வந்துக்கிட்டு நீ அந்த லைவ்லேயே கெட்ட கெட்ட கேள்விகள், அது போக வந்து நீ டிபி வந்தவன், அடிக்கடி அவ சொல்கிற வார்த்தை இன்னொன்று, நீ டிபி வந்தவன், உன் கூட நான் படுத்தேன், நான் உனக்கு நான் வந்து நான் அப்போவே நான் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு எனக்கு உனக்காக தியாகம் பண்ணேன், இந்த பேச்சை பேசவே பேசாத. அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. எனக்கு வந்து டிபி எனக்கு இருந்தது எனக்கே தெரியாது. நான் கோயம்புத்தூர் ஜெயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் எனக்கு இருமல் சளி இருக்கும்போது எனக்கு சளி எடுத்து டெஸ்ட்டு பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து எனக்கு தெரியும் என் உடம்புல வந்து டிபி இருக்குங்கிறது. அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. 6 மாதம் தொடர்ச்சியாக மாத்திரை, கடுமையான மாத்திரை. ஒவ்வொரு மாத்திரையும் இந்த மொச்சை கொண்ட தண்டி இருக்கும். 5-5 மாத்திரை ஒவ்வொரு ரோ திங்கணும். அங்கே முட்டை, பால், சிக்கனு, கீரை எல்லாம் கொடுத்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வந்து என்னை வந்து ஒரு ரெண்டாவது டிபியோடைய ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போன வேணாம். என்னை அதிலிருந்து காப்பாற்றி கொண்டு வந்தது கோவை மத்திய சிறைச்சாலை. அங்கே இருந்த டாக்டர் குமார், அவங்க மருத்துவ குழு. ஆக மொத்தத்தில் நான் வந்து காப்பாற்றப்பட்டேன். நான் அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், அந்த சிறைத்துறைக்கு நன்றி சொல்கிறேன், டாக்டருக்கு நன்றி, குழுவுக்கு நன்றி சொல்கிறேன். நீ வந்து என்ன வந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இவன் வந்து டிபியில் இருந்தவன், நான் தெரிஞ்சு படுத்தேன், இவன் வயசானவன், நான் தெரிஞ்சு படுத்தேன். நான் ஒன்று சொல்லவா, வயசானவன் தெரியுதுல, டிபி அட்டாக் ஆனவன் தெரியுதுல, எல்லாமே என் மேலே குற்றம் இருக்குது, பால்ட்டு இருக்குது, நான் உடம்பு சரியில்லாதவன், நோய்வாய்ப்பட்டவன் வச்சுக்கிட்டு இருக்க. அப்புறம் ஏன் என்னை என்ன தொங்குற? அப்போ பணத்துக்காக தொங்குறியா? ஆ? உனக்கு வேறு ஆள் கிடைக்கலையா? நான் ஒன்று சொல்லவா, உன் புருஷனே உன்னை விட்டு ஓடி போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ வந்து குடிச்சிட்டு அவனை போட்டு அடி அடின்னு அடித்து அவனை மிதித்து துவைச்சிருக்க. அவன் அடி தாங்காம தான் அம்மா இவகிட்ட நம்ம இருக்கிறதுக்கு இவ எங்கிட்டாவது போய் தொலைஞ்சா நல்லது அப்படின்னு சொல்லி உன்னை அவன் தான் கலட்டி விட்டுருக்கான். ஆனால் நீ அவன் மேலேயே பழியை போட்டு என் புருஷன் தான் என்னை உபச்சாரத்துக்கு தள்ளுனா, என் புருஷன் என்னைய வச்சு சம்பாரிச்சான் அப்படின்னு சொல்லி நீ பழியை போட்டிருக்க மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்? 100க்கு 100 அவன் நல்லவன் தான். அவன் கெட்டவனாக இருந்திருந்தா நேரம் உன்னைய விட்டா மாதிரியே ஒரு 2 பிள்ளைகளையும் விட்டுட்டு எப்போவோ எங்கேயோ போய் யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு எப்படி எப்படியோ போயிருந்துருக்கலாம். ஆனால் அவன் கட்டின பொண்டாட்டி மேலே உண்மையான பாசம் வச்சிருக்க போய் தான் இப்போ வரைக்கும் உன்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசிக்கிறான், பிள்ளைகளையும் போய் பார்த்துக்கிறான், இப்போ அவங்க உங்கள் அம்மாக்கிட்டையும் பேசிக்கிறான், குடும்பம் வேணும்னு சொல்லி அவன் இன்ன வரைக்கும் இருக்கான். அவன் நல்லவன் தான். ஆனால் நீ தான் கெட்டவ, நீ தான் ஒரு குடிகாரி, நீ தான் வந்து எல்லாரையுமே உன் ஆண்களை பூரா வந்து உன் காலுக்கு கீழே உனக்கு அடிமைன்னு நினச்சி வாழ்க்கை நடத்த பழகுனவ. உனக்கு குடித்தா யாரையாவது அடிக்கணும், தூக்கி போட்டு மிதிக்கணும். அதுக்கு உனக்கு நான் வந்து பகடக்காய் கிடையாது, உனக்கு நான் அடிமை கிடையாது. எவனாவது இந்த உலகத்தில் ஒரு இழிச்சவாயன் இருப்பானா என்னைய மாதிரி? காசையும் கொடுத்துட்டு உனக்கு கேட்குறத பூரா வாங்கியும் கொடுத்துட்டு திங்க உங்க தினம் வாரத்தில் 7 நாள்னா 7 நாளுமே கவுச்சி, ஒரு நாள் கூட சைவ சாம்பாருங்கிறத வச்சா அது உலக அதிசயம். எங்கள் வீட்டில் என்றைக்கு நாள் ஒரு நாள் தான் இங்கெல்லாம், சுமி வீட்லலாம் வாரத்துக்கு 2 நாள், ஒரு புதன்கிழமையோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ வந்தால் தான் அன்னைக்கு கறி மீன் குடல் எதுனாலும் வாங்கிட்டு வாங்குங்க, உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வாங்க செய்வோம். இதுதான் பேச்சு. ஆனால் உன் வீட்டில் அப்படியா 7 நாளுமே மட்டனு சிக்கனு மீன் ஏதாவது ஒன்று, கருவாடை தவிர ஏன்னா கருவாடுங்கிறது உனக்கு வச்ச பேருங்கிறதுனால அந்த கருவாடுங்கிறதே உனக்கு பிடிக்காம போயிருச்சு. முன்னாலேயாவது கருவாடு தின்னுக்கிட்டு இருந்தா, இப்போ எப்போ பார்த்தாலும் கருவாட்டுக்கு வாங்கிட்டு வாப்பா, ஏதாவது வாங்கினா கருவாடு வேணாம். அப்போ கருவாடுங்கிற வார்த்தையை உனக்கு பிடிக்காத அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த மீடியாவில் கமாண்டை போட்டு போட்டு கவட்டை கருப்பி கருவாட்டு கவட்டை கவட்டைன்னு சொல்லி சொல்லியே. ஆக உனக்கு 7 நாளும் கறி மீன் கவுச்சி குடி எல்லாம் செஞ்சு உனக்கு சாப்பாடையும் கொடுத்துட்டு உன்கிட்ட அடி வாங்கிட்டு அடிமைத்தனமாக கிடக்கிறதுக்கு எனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சி கிடக்க? நான் சொல்கிறேன், நேற்று கூட நான் சொல்லிட்டு தான் வந்தேன். நேற்று என்னை அவள் விடவே இல்லை. 7 மணிக்கு லைவ் முடிஞ்சு பார்த்தீங்களா? 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் 1.5 மணி நேரம் ஆர்கியூமெண்ட்டு. நீ போகக்கூடாது, நீ உங்கள் அம்மா வீட்டிலேயே படு, நீ இங்கே தான் நீ தூங்கணும், இல்லைன்னா நான் உன்னை விடமாட்டேன் அப்படின்டா. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடியாது, எனக்கு நிம்மதி வேணும், நான் கிளம்புறேன், நீ செஞ்சுக்கிட்டே இருப்ப, நீ செய்ய செய்ய உனக்கு நீ செய்கிறதுக்கு பூரா நான் ஆமாஞ்சாமி போட்டுட்டு நான் திருப்பி திருப்பி உன்னைய பாவ மன்னிப்பு கொடுத்து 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 உன் கூட வர வர தான் நீ இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு போகிற. நீ செய்ய செய்ய உன் தப்பை கண்டிக்காமல் விட விட தான் பல தப்பு பண்ணிட்ட. திருச்செந்தூர் போனது தப்பு, ஆடியோ கொடுத்தது, சத்யா கிட்ட பேசுனது, 1 லட்சம் பேரம் பேசுனது எல்லாம் போக என்னைய மூக்கை உடைச்சது, கொட்டையை நசுக்குனது, அது போய் இப்போ போட்டு மண்டையை போட்டு செவத்தில் அடித்து முட்டுனது, காயப்படுத்துனது, கையை கடித்தது, இன்னும் போக போக இன்னும் நீ அடங்க மாட்ட. அப்போ உனக்குன்னு ஒரு தண்டனை வேணுமா வேணாமா? எல்லாத்துக்கும் சகிச்சுக்கிட்டு வந்து உன் கூடயே குப்பை கொட்டுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சத்தியமாக நான் கிளம்பி போய்க்கிட்டே இருப்பேன், என்னை தடுக்காத. இல்லைன்னா ஒன்று இங்கே போலீஸ் வரணும், இல்லையா நானே சுமிக்கு போன போட்டு போலீஸ் அங்கே வர வைப்பேன், இல்லையா நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு, எனக்கா தோணும் போது நான் வர்றேன். எனக்கு இப்போதைக்கு எனக்கு அங்கே வர்ற ஐடியாவே கிடையாது. உனக்கு நான் கொடுக்க போகிற தண்டனை பெரிய தண்டனை, நான் இனிமேல் வரமாட்டேன், நீ கிளம்புன்ட்டேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு உட்காந்துக்கிட்டே இருந்தால் 1 மணி நேரமாக. அப்புறம் நான் பப்புவை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போனான். அப்போ தான் நீ வீட்டுக்கு வருவ அப்படின்னு சொல்லி பப்புவை தூக்கிட்டு போனான். பப்புவை தூக்கிட்டு போறியா, தூக்கிட்டு போ, நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறமா திருப்பி வெளியே போனான். நான் உட்காந்தே இருந்தேன். வெளியில் போய் நின்றுக்கிட்டு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. நான் யாருக்கு ஃபோன் பண்ணுறேன், சுமிக்கு எதுவும் ஃபோன் பண்ணுறேன்னா இல்லை என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒட்டு கேட்குறான். நான் பேசாமல் அமைதி அப்படியே எனக்கு முடியலை. தலையெல்லாம் அந்த மண்டையில் அடித்தது கிரு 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 கிருன்னு சுற்றுது. என்னால் இயல்பு நிலைமைக்கே வர முடியலை. உட்காந்தே இருக்கிறேன். திருப்பி உள்ளே வந்துட்டான். பப்புவை வந்து நான் விட்டுட்டு போகிறேன், நான் நீயே வச்சுக்க பப்புவை அப்படின்னு சொல்லி திருப்பி பப்புவை கொடுக்குறான். திருப்பி என்னை கிளம்புனா கிளம்ப விட மாட்டேங்கிறான், தகராறு பண்ணுறான். ஒன்று நீ போ, இல்லையா என்னைய போ விடு, நீ கூட அங்கே இருந்துக்க, என்னை கிளம்ப விடு அப்படிங்கிறேன், விட மாட்டேங்கிறான். கடைசியாக ஒரு மீடியேட்டர் ஒரு ஆளை வச்சு இங்கே வாங்க, இப்படி இப்படி இது நடந்திருக்கு, இவ போக விடாமல் அங்கே உட்காந்துக்கிட்டு தகராறு பண்ணிக்கிட்டே இருக்கா. மணி 8:30 ஆச்சு, எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிடணும், எனக்கு கிறுகிறுன்னு வருது, மண்டையில் அப்படியே அடிபட்டுது, ஒரு மாதிரி இருக்குது, இவளை போக சொல்லு, போக சொல்லு, நானாக வர்றேன், இவ என்னை கட்டாயப்படுத்தக்கூடாது, எனக்கா தோணும் போது நான் வர்றேன், அது வரைக்கும் என்கிட்ட இங்கே உட்காந்து தகராறு பண்ணக்கூடாது. இந்த காம்பவுண்டு வீடு, காம்பவுண்டு வீடுல இப்போ எங்கள் அம்மா வீடு, இங்கே உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு கூப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தால் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்ன ஏது, இங்கே ஒரு இடத்துல தான் பிரச்சனை இல்லாமல் இருக்குது, இவ பிரச்சனை பண்ணாத இடமே இல்லை. அந்த வீட்டில் நாங்கள் குடியிருக்கிற வீட்லேயும் கத்தி லபோ திபோன்னு கத்தி கோத்தாங்கம்மான்னு ஒரே கரைச்சல். இங்கே சுமி வீட்டில் வந்து இங்கேயும் வந்து கதவை போட்டு டம்மு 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 டம்முன்னு அடித்து புல்லட்டை தள்ளி விட்டு இங்கேயும் போலீஸ் வந்து ஒரே கரைச்சல். கரைச்சல் இல்லாத ஒரே இடம் எங்கள் அம்மா வீடு. இப்போ அங்கேயும் வந்து இப்படி நீ கத்தி கூப்பாடு போட்டேன்னா திருப்பி என்ன ஆகும்? இங்கேயும் போலீஸ் வரும். அப்புறம் இந்த வீடையும் காலி பண்ண சொல்லுவார் வீட்டு ஓனர். இது எனக்கு தேவையா? இதோட விட்டுரு, ஒழுங்கு மரியாதையாக போயிரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எந்திரிச்சு, அப்போ நீ வந்துருவீல, நீ வந்துருவீல, என்னை மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போனேன். நான் ஆளை விட்டால் போதும்டா சாமின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். நேற்று நைட்டு வந்தவன் தான். நேற்று நைட்டு வந்து சுமியத்தை கூட ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருப்பாங்க, எங்கள் அண்ணன் எப்படி இருக்கார் என்னன்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிங்களாம். அண்ணன் சேஃபாக இருக்கிறாரு, இங்கே தாம்மா படுத்து தூங்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நானும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிம்மதியான தூக்கம், ஏசிலாம் கிடையாது, ஒரு பிரச்சனை இல்லை, நிம்மதியாக தூங்குனேன். என் பேரன் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவன் வரும்போதே தூங்கிட்டு வந்திருப்பான் போல். அதனால் வந்தவன் அவன் பாட்டுக்கு மாடிக்கு போய் அவங்க அப்பா கூட போய் படுத்தேன். இப்போ வருவேன், அவன் கூட விளாண்டுட்டு ஜாலியாக வந்து இன்றைக்கி சண்டே ஹேப்பியாக நான் வந்து பொழுது கழிக்க போகிறேன். இன்றைக்கி மாத்திரம் இல்லை, இன்றைக்கி தினம் தினம் எனக்கு வந்து ஒரு நல்ல நாளாக அமையணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கங்க. இவகிட்ட இருந்து நான் மொத்தத்துக்கே வந்து ரிலீஃப் ஆக போகிறேன். இதுதான் நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட கொடுக்குற ஒரு கமிட்மெண்ட்டு. இந்த அண்ணன் இப்படி தான் சொல்லுவார், திருப்பி போயிடுவார், திருப்பி வந்து அவன் அழுதாலோ இல்லை மன்னிப்பு கேட்டாலோ அப்படிங்கிறது ரொம்ப பேர் நினைப்பீங்க. போக மாட்டேன். கடைசியாக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி நான் வரலை, நாளைக்கு நான் வரலை அப்படின்னோடனே அவள் அங்கே உட்காந்துக்கிட்டு தண்ணியை போட்டுட்டு லைவை போட்டுக்கிட்டு பிதுக்கிக்கிட்டு இல்லை ஆபாசமாக காட்டிக்கிட்டு இல்லை என்னையை பற்றி வந்து அவதூறாக பேசினாலோ இல்லை நான் அதை பண்ணிக்க போகிறேன், நான் அதில் தொங்க போகிறேன் இதில் தொங்க போகிறேன்னாலோ அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. எனக்கு அவளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இதோடு அவளுக்கு எனக்கு இருந்த எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவங்கவுங்க உசுருக்கு அவங்கவுங்க பொறுப்பு. இதனால் நாளைக்கு வந்து இப்போ நான் பயந்ததே அந்த ஒரு விஷயந்தான். இல்லைன்னா இங்கே வந்து நின்றாலும் நான் சொல்கிறேன், சூர்யாவுக்கு எச்சரிக்கை விடுறேன். நான் சிஎஸ்ஆர் ஏற்கனவே போட்டு வச்சிருக்கேன். கண்டிப்பாக அது எஃப்ஐஆரை நான் போட்டுருவேன். உன் பிள்ளைகளுக்காகவும் பார்க்க மாட்டேன், யாருக்காகவும் பார்க்க மாட்டேன், உங்கள் அம்மாவுக்காகவும் பார்க்க மாட்டேன். உனக்கு எஃப்ஐஆர் போட்டு நான் அடுத்தே உன்னை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராகிடுவேன். ஒன்று. ரெண்டாவது, உங்கள் அம்மா அப்புறம் அவங்க அம்மா தான் அலையும். உங்கள் அம்மா வந்து ஏற்கனவே கர்ப்பப்பை இறங்கி போய் கிடக்குன்னு சொல்கிற, நீ திருப்பி ஜெயிலுக்கு போனால் அதே மத்திய இந்த ஜெயிலுக்கு அந்த அம்மா தான் வரணும். மனு பார்க்க நான்லாம் வரமாட்டேன். உங்கள் அன்னைங்க உங்கள் அம்மாவை வர சொல்லிக்க, நல்லா யோசித்து முடிவு எடுத்துக்க. இங்கே வந்து தகராறு பண்ணுறது, அங்கே வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு என்னையை பற்றி அவதூறு பேசுகிறது, எதாக இருந்தாலும் விட்டுரு. இதோட முடிஞ்சு போச்சு. என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு போகிறேன், விட்டுரு. என்னை இனிமேல் கம்பல் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். ஏன்னா அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு என்னை மிரட்டக்கூடாது. என்னை நிம்மதியாக இருக்க விடு, அவ்வளவுதான். நீ வந்து இதை உணரணும். எவ்வளோ ஒரு அருமையான மனுஷன், ஒரு நல்ல மனுஷனை நம்ம இழந்துட்டோமேன்னு சொல்லி நீ கண்ணீர் விடணும், அவ்வளவுதான். அது வாழ்க்கையில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இனி போகிற நாட்கள் எப்படிங்கிறத நீங்களே பார்க்கத்தான் போகிறீங்க. Happy Sunday. Okay.